குருவடிகளே சரணம். Hello friends, viewers and subscribers எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் நான்காம் தந்திரத்தில் பிரிவு இரண்டு திருவம்பல சக்கரம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. உண்மையினின்று தவறியவர். மந்திரம் ஒன்று உள்மலரால் உதிப்பது உந்தியின் உள்ளே உதயம் பண்ணா நிற்கும் சந்தி செய்யா நிற்பர் தாம் அது அருகிலர் அந்தி தொழுது போய் ஆர்த்து அகன்றார்களே. உள்ளே உள்ள கதிரவன் சந்திரர்களை சேர்த்து வழிபட அறியாதவர் புறத்தே காணப்படும் கதிரவன் சந்திரர்களை வழிபடுவார்கள். அவர்கள் செயல் ஆரவாரம் கொண்டது. ஆர்த்து அப்படின்னா ஆரவாரம் செய்து பிரசாத கலையான சந்திரக்கலை உடம்பில் பொருந்திய மூலாதாரத்திலிருந்து தோன்றுவது ஆகும். அஃது உன்னிடம் உள்ள தீயால் தோன்றுவது. அந்தியும் சந்தியும் சந்தியாவந்தனம் செய்பவர் கதிரவன் சந்திரன் சேரும் நேரத்தை அறிந்தவர் அல்ல. சந்தியா தேவியை வணங்குவதாக கூறிக்கொண்டு வீணான ஆரவாரம் செய்து உண்மையிலிருந்து தவறியவரே ஆவார்கள். பாடல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. அம்சம் ஐம்பொறிகளை இயக்கும் சேவிக்கும் மந்திரம் செல்லும் திசை பெற ஆவிக்குள் மந்திரம் ஆதாரம் ஆவன பூவுக்குள் மந்திரம் போக்கு அற நோக்கிடில் ஆவிக்குள் மந்திரம் அங்குசம் ஆமே. சேவிக்கும் மந்திரம் அப்படின்னா வணங்கும் மந்திரம், அஃது அம்ச மந்திரம். அங்குசம் அப்படின்னா யானையை அடக்குவதற்கு உரிய கருவி. அம்ச மந்திரம் உபாசனையால் உடலுக்குள் எங்கும் செல்லும் ஆற்றல் கொண்டது. இது மூலாதாரத்தில் தொடங்கி எல்லா ஆதாரங்களையும் ஊடுருவி செல்லும் உயிர் தன்மை கொண்டது. இஃது ஒளிமயமாய் விளங்குவதால் போவதும் செய்யாது வருவதும் செய்யாது ஒளியை நினைத்து நெகிழும் மனம் உடையவர்கள் என்றால் உயிரில் இது பொருந்தி ஐம்பொறிகளான யானைகளை நடத்தும் அங்குசமாக விளங்கும். பாடல் தொள்ளாயிரத்தி அறுபது. பிரணவம் சிறந்து விளங்கும். அருவினில் அம்பரம் அங்கு எழும் நாதம் பெருகு துடியிடை பேணிய விந்து மருவி யகார சிகார நடுவாய் உருவிட ஊறும் ஒரு மந்திரமே. புருவத்தின் நடுவில் இரண்டு கண்களுக்கு இடையில் தியானம் செய்தால் ஹம்ச மந்திரம் தோன்றும். அருவினில் அப்படின்னா கண்ணுக்கு புலனாகாதது, அம்பரம் அப்படின்னா வெளி, துடியிடை அப்படின்னா ஒளியில், யா அப்படின்னா ஆன்மா, சிகாரம் அப்படின்னா பிரணவம். புருவ நடுவை உற்று பார்த்தால் பிரணவம் வடகிழக்கு திக்கில் தோன்றும். இங்கு ஆ உ மா விந்து நாதம் எல்லாம் கூடிய அசபை விளங்கும். கண்ணுக்கு புலப்படாத பரவெளியில் தோன்றுவது நாதம். அவ்வாறு தோன்றிய ஒளியில் விளங்குவது ஒளியான விந்து. ஆன்மாவான யாவை சிகாரமான இரு கண் பார்வைக்கும் நடுவாய் கொண்டு தியானிக்க பிரணவம் சிறப்புற்று விளங்கும். பாடல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. பிரணவம் வேள்வி பொருள். விந்துவு நாதமு மேவியுடன் கூடி சந்திரனோடே தலைப்படுமாயிடில் அந்தரவான தமுதம் வந்தூரிடும் அங்குதி மந்திரம் ஆகுதி ஆமே. சிரசில் வடக்கு திசையான இடப்பக்கத்து மூலையில் ஒளியும் ஒளியும் பொருந்துமானால் பரமாகாயத்தில் ஒளி பெருகும். அங்கு இயற்கையாக ஒலித்து கொண்டிருக்கும் பிரணவம் வேள்வி பொருள் ஆகும். அதாவது தலையின் ஈசான திசையில் ஒலிக்கும் பிரணவமே வேள்வி பொருள் ஆகும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.